ஜெயக்குமார் கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முரளி வழங்க கேட்கலாம். முரளி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் கொலை வழக்கானது தற்போது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகேயுள்ள கரைசுத்து புதுத்துறை சேர்ந்தவர் KP Jayakumar. இவர் காங்கிரஸ் கட்சியின் நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்து வந்தார். இந்த நிலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி பணிகள் தவிர அரசு மற்றும் தனியார் ஒப்பந்தங்களை எடுத்து சாலைகள் அமைப்பது, கட்டிடங்கள் கட்டுவது போன்ற பணிகளையும் அவர் செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த மே மாதம் 2ஆம் தேதி இரவு வீட்டிலிருந்து வெளியே புறப்பட்ட ஜெயக்குமார் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இது தொடர்பாக அவருடைய மகன் கருத்தையா ஜாப்ளின் என்பவர் உவரி காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து 3 தனிப்படைகளை அமைத்து தேடி வந்தார்கள். இதனையடுத்து கடந்த 2 நாட்கள் கழித்து கடந்த மே மாதம் 4ஆம் தேதி அவருடைய உடலானது பாதி எரிந்த நிலையில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த உடலை கைப்பற்றிய போலீசார் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியிருக்கிறார்கள். இதனையடுத்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் இருந்து காவல்துறையினருக்கு தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தோட்டத்தில் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட ஜெயக்குமாருடைய உடல் என்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து தொடர்ச்சியாக 2 வாரங்களாக போலீசார் தொடர் விசாரணைகள் நடத்தி வந்தார்கள். இதுவரை எந்த விதமான துப்பும் கிடைக்காத காரணத்தினால் இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றம் இருப்பதாக காவல்துறை தரப்பினர் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக 10 தனி பணிகள் அமைக்கப்பட்டும் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் காவல்துறை தரப்பினர் தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் தற்பொழுது விசாரிக்க இருக்கின்றார்கள். மேலும் ஏற்கனவே பாளையங்கோட்டை போலீசார் மற்றும் திருநெல்வேலி போலீசார் இந்த வழக்குக்கான ஆவணங்களை சிபிசிஐடி அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.